ராஜு ஒரு சாதாரண மாணவன். அவன் வகுப்பில் முதல் மாணவன் இல்லை, கடைசி மாணவரும் இல்லை. எப்போதும் நடுத்தர மதிப்பெண்தான். ஒரு நாள் தேர்வு முடிவுகள் வெளியானது. ராஜு தனது மதிப்பெண் தாளை பார்த்தான். அவன் முகத்தில் சிறிய வருத்தம் தெரிந்தது. அதை கவனித்த ஆசிரியர் மீனா மேடம் ராஜுவை மெதுவாக அழைத்தார்.
ராஜு, நீ பலவீனமானவனில்லை. நீ ஒரு சிறிய நல்ல பழக்கத்தை மட்டும் தொடங்கு.
ராஜு குழப்பமாக பார்த்தான்.
தினமும் 20 நிமிடம் அந்த நாள் பாடத்தை மறுபடியும் படி. அதுவே போதும்.
சரி மேடம், நான் முயற்சி செய்கிறேன். அந்த மாலை வீட்டில் டிவி சத்தம் கேட்டது. விளையாட ஆசை வந்தது. ஆனால் ராஜு புத்தகத்தை திறந்தான். தினமும் படிக்க ஆரம்பித்தான். ஒரு நாள், 2 நாள், அப்படி நாட்கள் நகர்ந்தது. ராஜு பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டான். வகுப்பில் கை உயர்த்தி பதில் சொல்ல ஆரம்பித்தான். அவன் தன்னம்பிக்கை அதிகரித்தது. இறுதித் தேர்வு முடிவுகள் வெளியான நாள்.
ராஜு, இந்த முறை நீ முதல் ஐந்து மாணவர்களில் ஒருவன்.
வகுப்பு முழுவதும் கைத்தட்டியது. ராஜுவின் முகத்தில் பெருமை மின்னியது. அந்த நாள் ராஜு ஒரு உண்மையை கற்றுக்கொண்டான். பெரிய வெற்றி சிறிய நல்ல பழக்கங்களிலிருந்துதான் ஆரம்பமாகிறது. ஒரு சிறிய பழக்கம் ஒரு பெரிய வெற்றி.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.